டெல்லியில் நடைபெற்ற விழாவில் நடிகர் அஜித்குமார், கிரிக்கெட் வீரர் அஸ்வின், தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா உள்ளிட்டோருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகள் வழங்கி கௌரவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தைந்தாம் தேதி அறிவிக்கப்பட்டது. ஏழு பேர் பத்ம விபூஷன் விருதுக்கும், பத்தொன்பது பேர் பத்மபூஷன் விருதுக்கும், நூற்று பதிமூன்று பேர் பத்மஸ்ரீ விருதுக்கும் தேர்வாகினர். முதல் கட்டமாக அவர்களில் எழுபத்தோரு பேருக்கு விருதுகள் வழங்கும் விழா டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றது. பத்மபூஷன் விருதுக்கு தேர்வான நடிகர் அஜித் குமார் குடும்பத்துடன் விழாவில் கலந்து கொண்டார். அவருக்கு குடியரசுத் தலைவர் முர்மு விருதும் சான்றிதழும் வழங்கி கௌரவித்தார்.
Shri S. Ajit Kumar, कला फिल्म अभिनय।
அதேபோல் தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவுக்கு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
पद्म भूषण श्री नंदमूरी बालकृष्ण, कला फिल्म अभिनय।
தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிற்பக் கலைஞர் ராதாகிருஷ்ணன், தேவசேனாதிபதி, சமையல் கலைஞர் தாமு, கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆகியோர் பத்மஸ்ரீ விருதுகளை பெற்றுக் கொண்டனர்.
श्री रविचंद्रन अश्विन, खेल क्रिकेट।
தமிழ்நாட்டில் இருந்து நான் இருந்து இந்த இப்போ அவார்டை வாங்கினது ரொம்ப பெருமையாக கருதுறேன். ஆக்சுவலாக it really without saying இந்த ஆஸ் அ என்ன சொல்றீங்க, தமிழ்நாடு ஒரு ஆள் இருந்து ஒரு பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினது, அதுவும் வந்து கல்னரியில் வாங்கினது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னும் சாதாரணமாக வேறு ஃபீல்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த கல்னரி ஃபீல்டில் கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எதிர்பார்ப்பு இல்லாமல் விளையாடி ஒரு நோக்கி போனதுக்கான ஒரு ஜேர்னிக்கான கிடச்ச ஒரு ஊதியமாக பார்க்குறேன். யாரெல்லாம் எனக்காக சப்போர்ட் பண்ணி இந்த அவார்டு வாங்குறதுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் thank you.
Bollywood திரைப்பட இயக்குனர் சேகர் கபூர், கேரளாவைச் சேர்ந்த ஹாக்கி வீரர் ஸ்ரீ ஜேஷ் உள்ளிட்டோருக்கும் பத்ம விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.